ஏடிஎம்கே விசுவாசமா இல்ல, தமிழக வெற்றி கழகத்துக்கா நீ விசுவாசமா இருக்க போற? விஜயை நடுத்தெருவில் விட போவது புஸ்லி ஆனந்த்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்ப அடுத்த புஸ்லி ஆனந்த் நீ. புஸ்லி ஆனந்தே அயோக்கிய, நீ நூறு அயோக்கியனுக்கு சமம். செங்கோட்டையன் மாதிரி ஒரு நம்பிக்கை துரோகி. என்ன மைத்துக்கு யாரை கேட்டா அவனை நீ ராஜினாமா பண்ண? ஏய், ஆறு மாசம் இருக்கட்டும், ஒரு வருஷம் இருக்கட்டும், ஒரு வாரம் கூட இருக்கட்டும்டா உன் பதவி. உன்னை நம்பி ஓட்டு போட்டிருக்கான்ல. சபாநாயகர் கிட்ட தன்னுடைய எம்எல்ஏ பதவி ராஜினாமா கடிதம் கொடுத்திருக்காரு. அதே சமயத்துல தலைமைச் செயலகத்துல திமுகவை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் நம்ம சேகர் பாபு ஒரு முறைக்கு இரண்டு மூன்று தடவை போய் செங்கோட்டையன் அவரும் ஒரு சந்திப்பு நடத்தியிருக்காங்க. ஒரு வாட்டி ரெண்டு பேர் சந்திச்சுக்கிட்டாலே பெரிய விஷயம். ஒரு வாட்டிக்கு இரண்டு மூன்று தடவை சந்திச்சாங்கன்னா அது அரசியல் உள்நோக்கம் இல்லாம இல்லை. அதே சமயத்துல செங்கோட்டையன் விஜயுடன் கூடி கொலாவி இருக்கிறாரு. நல்லா கேட்டுங்க, இன்னைக்கு காலையில ராஜினாமா செஞ்சிருக்காரு. திமுகவிடம் போகலாமா, மு க ஸ்டாலின் பக்கம் போலாமா, தவெக விஜய் பக்கம் போலாமா அப்படிங்கிறதுல ரெண்டு பேரும் போட்டி. எவன் அதிகமா போட்டி கொடுத்தான், எவன் அதிகமா பதவி கொடுக்குறான், எவன் அடுத்தது இவனை தாங்குறான் அப்படிங்கிற ஒரு அல்ப புத்தியில இந்த மனுஷன் ரெண்டு பக்கமும் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல எவன் அதிகமா போட்டி கொடுத்தான்னு தெரியல, அந்த பக்கம் சாஞ்சிட்டாரு. யாரை கேட்ட ராஜினாமா செஞ்சான்? திமுக பக்கம் போலாமா, விஜய் பக்கம் போலாமா? என்ன ஒரு நாடகம். உன் ஐம்பது வருட அரசியல் வாழ்க்கை. அண்ணன் எடப்பாடி பழனிசாமி உனக்கு துரோகம் பண்ணிட்டாருங்கிற. டேய், நீ தாண்டா தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் பண்ண. நீ போறதுனால ஒன்றும் பெரிய லாஸ் ஏடிஎம்கேக்கெல்லாம் கிடையாது. அண்ணன் எடப்பாடி பழனிசாமி இன்னும் பாத்தீங்கன்னா ஏகபோகமா அவர் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கு. தாவேக்காக்கு தாண்ட பாத்தியா, அதிமுகவிலிருந்து இது விலகி போய் திமுகவுல ஜாயின் பண்ணியிருந்தா கூட உனக்கு சல்யூட் போட்டு வரவேற்றிருக்கலாம். விஜய் கட்சிக்கு போன பார், நீ போனது தவறுன்னு சொல்ல வரல. ஏன் அந்த இன்னைக்கு நேத்துக்கு பிறந்த குழந்தைங்க அதுங்களை ஏமாத்த ஏன்டா போன? உன் தகுதி மக்களுக்கே நீ நல்ல தலைவனா இல்ல. உன்னுடைய வெற்றி மிகப்பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது. வியாபாரத்துக்கு விலை போன நாய், தெருநாய், எதுக்கும் உதவாத தெருநாய். அண்ணன் எடப்பாடி இன்னைக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தலைவனா உருவாவார். என்ன மைத்துக்கு யாரை கேட்டா அவனை நீ ராஜினாமா பண்ண? ஏய், ஆறு மாசம் இருக்கட்டும், ஒரு வருஷம் இருக்கட்டும், ஒரு வாரம் கூட இருக்கட்டும்டா உன் பதவி. உன்னை நம்பி ஓட்டு போட்டிருக்கான்ல, வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு லீவ் போட்டு உடம்பு சரியில்லை நல்லது கெட்டதெல்லாம் ஓரம் கட்டிட்டு தன்னுடைய எம்எல்ஏ ஜெயிக்கணும்னு சொல்லி உன்னை வந்து ஓட்டு போட்டிருக்கான்ல, அவன் அந்த பதவி காலம் முடிகிற வரைக்கும் அது நீ வாழ்ந்திருக்கணுமா இல்லையா, இருந்திருக்கணுமா இல்லையா? முதல் துரோகம் யாருக்கு செஞ்சிருக்க?
உன் தொகுதி மக்கள், அந்த சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு ஓட்டு போட்டாம்ப துப்புக்கோட்டை அமைக்க செங்கோட்டையன் நல்லவன் நல்லவன், அவனுக்கு தான் முதல் துரோகம் செஞ்சிருக்க. செங்கோட்டையனை சட்டமன்ற உறுப்பினராக எம்எல்ஏவாக தேர்ந்தெடுத்த மக்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும், செங்கோட்டையன் மாதிரி ஒரு நம்பிக்கை துரோகி நிறைய பேர் இருந்தாலும் இப்ப சமீபமா அவனுடைய நம்பிக்கை துரோகத்தை உங்களுக்கு தோல் உரிச்சு காமிக்கிறேன், நல்லா கேட்டுங்க. இன்னைக்கு காலையில, இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்க இந்த காணொலி இந்த சமயத்துல இன்னைக்கு காலையில அவரு தலைமைச் செயலகத்துல சபாநாயகர் கிட்ட தன்னுடைய எம்எல்ஏ பதவி ராஜினாமா கடிதம் கொடுத்திருக்காரு. அதே சமயத்துல தலைமைச் செயலகத்துல திமுகவை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் நம்ம சேகர் பாபு, ஓகேவா, சேகர் பாபு அறநிலையத்துறை அமைச்சர், திமுகவின் எடுபுடி, அறிவாலயத்தின் எடுபுடி அண்ணே சேகர் பாபு என்ன பண்ணியிருக்காரு, ஒரு முறைக்கு இரண்டு மூன்று தடவை போய் செங்கோட்டையன் அவரும் ஒரு சந்திப்பு நடத்தியிருக்காங்க. ஒரு வாட்டி ரெண்டு பேர் சந்திச்சுக்கிட்டாலே பெரிய விஷயம். ஒரு வாட்டிக்கு இரண்டு மூன்று தடவை சந்திச்சாங்கன்னா அது அரசியல் உள்நோக்கம் இல்லாம இல்லை. அதே சமயத்துல செங்கோட்டையன் விஜயுடன் கூடி கொலாவி இருக்கிறாரு. நல்லா கேட்டுங்க, இன்னைக்கு காலையில ராஜினாமா செஞ்சிருக்காரு. திமுகவிடம் போகலாமா, மு க ஸ்டாலின் பக்கம் போலாமா, தவெக விஜய் பக்கம் போலாமா அப்படிங்கிறதுல ரெண்டு பேரும் போட்டி. எவன் அதிகமா போட்டி கொடுத்தான், எவன் அதிகமா பதவி கொடுக்குறான், எவன் அடுத்தது இவனை தாங்குறான் அப்படிங்கிற ஒரு அல்ப புத்தியில இந்த மனுஷன் ரெண்டு பக்கமும் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இரு ட்ராக், ஒரு ட்ரெயின் தான் இரு வழியில டிராவல் பண்ணியிருக்காரு. ஒரு கட்டத்துல எவன் அதிகமா பொட்டி கொடுத்தான்னு தெரியல, அந்த பக்கம் சாஞ்சிட்டாரு. கேவலமா இல்ல? இது யார் தலகுனின்னு நினைக்கிறீங்க? இந்த எச்ச புத்தி உள்ள இந்த செங்கோட்டையனுக்கு ஓட்டு போட்டான் பார் ஒவ்வொரு தமிழனும் உங்களை தாண்டா காரி துப்பணும், உங்களை தான் மக்களாகிய உங்களை தான் காரி துப்பணும். அந்த தருதலைக்கு ஓட்டி போட்டீங்க பார், உங்களை தான் காரி துப்பணும். உங்க கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டானா அவன் ஓட்டு போட்டீங்களே, அவன் அப்பா விட்டு காசா, அவன் அப்பா விட்டு நேரமா? உன் நேரத்தை, உன் ஓட்டை, உன் பங்களிப்பை, உன் நம்பிக்கையை திருடி தின்னு இருக்கான் அந்த செங்கோட்டையன். யார கேட்டு ராஜினாமா செஞ்சான்? திமுக பக்கம் போலாமா, விஜய் பக்கம் போலாமா? என்ன ஒரு நாடகம் இதை. நான் இதுல பாலிமர் சேனலை நான் திரும்ப திரும்ப ஒரு சல்யூட் பண்ணி நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இவனுங்களை வண்டவாளத்தை தண்டவாளம் ஏற்ற கதையா ஒவ்வொரு அசைவுகளையும் inch by inch by inch by இன்ச்சா polymer channel வளைச்சி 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 ஷூட் பண்ணி வெட்ட வெளிச்சமாக்கிடுச்சு. உண்மை அதுதான். தவறு செங்கோட்டையன், உன் ஐம்பது வருட அரசியல் வாழ்க்கை அரசியல் வாழ்க்கை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி உனக்கு துரோகம் பண்ணிட்டாருங்கிற. டேய், நீ தாண்டா தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் பண்ண, நீ தாண்டா தமிழ்நாட்டு அரசியலுக்கே துரோகம் பண்ண, ஒரு ஒரு தவறான அரசியலுக்கு வழிகாட்டிய நீ தாண்டா இருக்க.
ஏடிஎம்கே விசுவாசமா இல்ல, தமிழக வெற்றி கழகத்துக்கா நீ விசுவாசமா இருக்க போற? புஸ்ஸி ஆனந்தே அயோக்கிய, நீ நூறு அயோக்கியனுக்கு சமம். விஜயை நடுத்தெருவில் விட போவது புஸ்ஸி ஆனந்த்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்ப அடுத்த புஸ்ஸி ஆனந்த் நீ. தப்பு செங்கோட்டையா, அறுபது ஆண்டுகளுக்கு மேல் ஞானியாக வாழ வேண்டும். நீ எதுக்கும் உதவாத கோணியா வாழ்ந்துகிட்டு இருக்க. துப்பு கட்ட தருதல தலைவன் நீ. நீ எல்லாம் தலைவனே சொல்லிக்காது, துப்பு கட்ட தருதலை நீ. நீ போறதுனால ஒன்றும் பெரிய லாஸ் ஏடிஎம்கேக்கெல்லாம் கிடையாது. அண்ணன் எடப்பாடி பழனிசாமி இன்னும் பாத்தீங்கன்னா ஏகபோகமா அவர் வாழ்ந்துகிட்டு தான் இருப்பார். நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் செங்கோட்டையன் வெளியில போனா அதிமுகவின் அடித்தளமே தவிடு பொடி ஆகிவிடும். கிடையவே கிடையாது. ஓகேவா? செங்கோட்டையன் எந்த ஊருக்காரன்? எந்த ஊருக்காரன்? எந்த தொகுதிக்காரன்? கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஏதோ ஒரு தொகுதி, அவ்வளவுதான். கொங்கு மண்டலத்திலே அந்த ஆளு ஒரு முக்கூட்ல கேளுங்க, அவனை யாருன்னே தெரியாது. திருச்சி பக்கம் வந்து செங்கோட்டையன் கேளுங்க, யாருன்னு கேட்பான். திருநெல்வேலி பக்கம் போய் யாருன்னு கேளுங்க, யாருன்னு கேட்பான். தஞ்சாவூர் பக்கம் போய் செங்கோட்டையன் கேளுங்க, யாருன்னு கேட்பான். மதுரை பக்கம் போய் யாருன்னு கேட்க யாருன்னு கேட்பான். விழுப்புரம், கடலூர், வேலூர், சென்னை செங்கோட்டையன்னா அவன் கட்சிக்காரனுக்கே தெரியாது. தெரியாதுங்க. இந்த ஆளு உதிரி பூக்கள் மாதிரி எலவு வீட்டுக்கு மாலை தூக்கி போடுறோம் பாரு, ரோட்ல போறவங்கள மிதிச்சுட்டு போறோம் பாரு, அந்த மாதிரி I am the cross the road, அவ்வளவுதான். அரசியல் சூட்சமம் இதுதான். செங்கோட்டையன் உதிரி பூக்கள் மாதிரி உதிரி போச்சு, திரும்ப போய் அந்த செடியில ஒட்டாது. இனிமே எந்த சமயத்திலும் நீ இப்ப அங்கிருந்து தாவேக்காக்கு தாண்டின பாத்தியா, அதிமுகவிலிருந்து இது விலகி போய் திமுகவுல ஜாயின் பண்ணியிருந்தா கூட உனக்கு சல்யூட் போட்டு வரவேற்றிருக்கலாம். ஐயா, விஜய் கட்சிக்கு போன பார், நீ போனது தவறுன்னு சொல்ல வரல. ஏன் அந்த இன்னைக்கு நேத்துக்கு பிறந்த குழந்தைங்க அதுங்களை ஏமாத்த ஏன்டா போன? உன் தகுதி மக்களுக்கே நீ நல்ல தலைவனா இல்ல, நம்பிக்கையானவனா இல்ல. புது கட்சி தலைவனுக்கு நீ நம்பிக்கையா போயிட போறியா என்ன? அவனை ஏறி மிதிச்சு அந்த இடத்துல நீ உட்காரணும் தாண்டா ஆசைப்படுவ. தப்பு செங்கோட்டையா, உன் வயதுக்கு இது அழகல்ல, உன் வயதோடைய அனுபவத்திற்கு இது அழகல்ல, தவறு. உன்னை ஒரு ஒரு இடத்துல உட்கார வச்சு உன்னை அமைச்சரா, ஒரு எம்எல்ஏவா, ஒரு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு தலைவரா அழகு பார்த்தவங்க அத்தனை பேருமே பேசிக் யாருன்னு கேட்டீங்கன்னா உன் தொகுதி மக்கள். மாத்தி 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 அவங்க முதுகுல குத்திட்டல்ல. வாழ்த்துக்கள், நல்லா இரு, சிறப்பா இரு, வாழ்க வளமுடன். உன்னுடைய வெற்றி மிகப்பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது, அவ்வளவுதான். வியாபாரத்துக்கு விலை போன நாய், ஓகேவா? தெருநாய், எதுக்கும் உதவாத தெருநாய். அண்ணன் எடப்பாடி இன்னைக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தலைவனா உருவாவார். போயிட்டார்ல, நீ ஒரு ஒரு அறிக்கை விட்டு போனியே, திரும்ப இந்த ஏடிஎம்கே கூடுற வரைக்கும் நான் பெரிய ஒரு போராட்டம் பண்ணுவேன், ஒரு ஒரு டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியே. என்ன டேட்டு? வேற ஒரு கட்சிக்கு தாவுறது தான் அதோடைய டேட்டு. ஓ பன்னீர்செல்வம் புரிஞ்சுக்கிட்டு இருப்பார், டிடிவி தினகரன் புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, சசிகலா அம்மா புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆஹா, நம்மளை மாத்தி மாத்தி நம்ம கூட இருக்கிறவனே நண்டு கதையா பிடிச்சி இழுக்கிறான்டா, இவனுங்களெல்லாம் நம்பி காலத்தை ஓட்ட முடியாது. தப்பு செங்கோட்டையா, தப்பு. அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, தயவு செஞ்சு உங்களுடைய அரசியல் தெளிவு, உங்களுக்கு என்ன இங்க தோணுதோ, எங்க இந்த இடத்துல என்ன தோணுதோ அதுபடி நீங்கள் பயணம் மேற்கொண்டே இருங்க. ஓகேங்களா? இந்த கலிசடைகளை பத்தியெல்லாம் நீங்க கவலையே படாதீங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஆயிரம் செங்கோட்டையன்களை நாம உருவாக்கலாம், ஆயிரம் ஓபிஎஸ்ஐ நாம உருவாக்கலாம், ஆயிரம் டிடிவி தினகரனை நாம உருவாக்கலாம். ஓகேங்களா? உங்களுடைய பயணம் எதுவோ நீங்க போய்கிட்டே இருங்க. இந்த தருதலை பத்தி எல்லாம் கவலையே பட வேண்டாம். அதிமுக இன்னும் தலை தூங்கு விருட்சமாக வளரும். மக்கள் புரிந்து கொண்டால் சரி. நன்றி, வணக்கம்.